ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் திதிகள் வரிசையில் 5 திதிகளை முடிந்து 6வது திதிகளாக இப்போ 6வது திதி பார்க்க போகிறோம். அந்த திதி வந்து சஷ்டி திதி. எம்பெருமான் சிரகிரி வேலன் சென்னிமலை முருகனை அந்த பாதங்களை வணங்கி எங்கள் தவத்திரு தெய்வத்திரு லோகநாத சுவாமி ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி நாம் இந்த திதியை பற்றி பேச ஆரம்பிக்கலாம். அவருடைய இருவருடைய ஆசீர்வாதமும் என்றும் நமக்கு இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு அருளட்டும் முருகன். இந்த திதி என்ன விஷயம் அப்படின்னா, இந்த திதியின் விதி என்ன அப்படின்னீங்கன்னா, இது ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் ரெண்டு சமாச்சாரம் இருக்குது. ஒன்று வந்து பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். இதில் நெகட்டிவ் என்ன, பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மற்ற விஷயங்களுக்கு நெகட்டிவ் சொல்லியிருப்பேன். ஆனால் இதில் இருக்கக்கூடிய விஷயம் வேறு, அதில் இருக்கக்கூடிய விஷயம் வேறு. இந்த திதியில் சூரியன் வீடான சிம்மமும் மேச ராசியும் இருட்டு பாகங்களாக வரும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 10 வீடுகளுக்கு சூரியன் ஒளி விழுகும், 2 வீடுகளுக்கு சூரியன் ஒளி கிடைக்காது. அந்த 2 பாகங்கள் இருட்டு பாகங்களாகவோ, சூனியம் சொல்கிற சமஸ்கிருத சொல்ல சொன்னால் சூனியம், தமிழ் சொன்னால் இருட்டு, இந்த 2 பாவங்கள் வரும். அது எது அப்படிங்கிறத நம்ம சொன்ன மாதிரி மேசமும் சிம்மமும் செவ்வாயும் சூரியனும். இது ஒரு உஷ்ண திதி. இந்த திதியின் முக்கிய விஷயமே உஷ்ணம். இதில் இந்த 2 உஷ்ணமும் எப்படிப்பட்டதுன்னா, சூரியனின் உஷ்ணம்ங்கிறது மிதமானது, மிதமான சூடு. இது செவ்வாய்ங்கிறது மிக இதமிஞ்சிய சூடு. இந்த 2 சூடும் என்ன பண்ணும், என்ன விதமாக உடலில் வேலை செய்யும், மன ரீதியாக வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு சைடில் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ். இந்த ரத்த இந்த சிவப்பணு வெள்ளை அணுக்குன்னு சொல்கிறாங்களேங்க, அந்த சிவப்பணு வெள்ளை அணுக்களில் தீர்மானிப்பது இந்த எலும்பு மஜ்ஜை அப்படிங்கிற விஷயங்களில் இருக்கக்கூடிய எலும்பில் இருக்கக்கூடிய மஜ்ஜையிலிருந்து தான் ரத்தம் சுரக்கிறது. அது செவ்வாயை குறிக்கிறது. எலும்புகள் வந்து சூரியனை குறிக்கிறது. இது ரெண்டும் அவ்வளவு தூரம் ரத்தத்தின் பாய்ச்சலையும் ஒரு மனிதனின் ஆளுமை திறனையும் அதிகாரத்திற்கு தூண்டுகிற விஷயங்களையும் ஒரு மனிதனின் மூளைக்குள் ஏற்படுகிற கட்டளைகளையும் அந்த ஆர்டர் அப்படியே எப்படி கொண்டு போகணுங்கிறக்கான அந்த யுத்திங்கிறாங்களேங்க, ஐடியாலஜி புதன் தான் தருங்கிறாங்களே, அது தாண்டி சூரியனின் துணை இல்லாதல் அமல் அதிகாரத்தை கைப்பற்றுவது புதனுக்கு சாத்தியமில்லை. புதன் அந்த விஷயத்தை அழகுபடுத்தி கொடுக்குமே தவிர உத்தி அப்படிங்கிற விஷயம், அந்த ஐடியாலஜி, அதை சூரியன் தான். மேனேஜ்மெண்ட்டு, ஐடியாலஜி எல்லாமே அந்த தலைமை பண்பு, இது எல்லாமுமே எந்த இடத்துல எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிற விஷயத்தை டிசைட் பண்ணக்கூடிய அந்த அத்தாரிட்டி, அந்த கெப்பாசிட்டி எல்லாமுமே வந்து சூரியனுக்கு உண்டானது. இந்த விஷயம் பாதிக்கப்படும் போது உஷ்ணத்தால் வரக்கூடிய நோய்களால் இவர்கள் வாழ்க்கையை பாதிப்படையும். ஒன்று என்ன உஷ்ணத்தால் வரும் அப்படின்னீங்கன்னா, இது வந்து சந்ததிகளை பாதிக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த திதியில் சந்ததிகள், இதில் திதி தோஷ நிவர்த்திக்கு பிறகு வரக்கூடியது ஒன்று இருக்குது, திதி தோஷத்துக்கு முன்னாடி வரக்கூடிய வாழ்க்கைன்னு ரெண்டு விதமாக போயிடும். அது எல்லா திதிகளுக்கு உண்டுனாலும் இந்த திதிக்கு ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னீங்கன்னா, சந்ததிகளின் மீது கை வைக்கிறது, சந்ததிகள் சம்மந்தப்பட்ட அடுத்த தலைமுறை சந்ததிகள், அது சம்பந்தமான விஷயங்கள் வரும்போது சிம்ம வீடாக வர்றது அப்படிங்கிறது வாரிசுகளை குறிக்கக்கூடிய விஷயங்களை வரும்போது இந்த வாரிசுகள் தோன்றுவதில் ஏற்படுகிறத விஷயம் சூட்டுனால. இப்போது இந்த சுக்கிரன் விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு மனிதன் உடல் உறக்கிற அந்த சுக்கிரன்கிற விஷயத்தினால தான் அது உயிரணுக்களை தருகிறது. அந்த உயிரணுக்கள் நீந்தும் திறனோடு இருப்பதற்கு அந்த நீந்தும் திறனில் ஒரு அடுப்பு மேலே கொதிக்கிற கல் மேலே ஒரு புழு விழுந்தா என்ன மாதிரி ஆகும், அந்த விஷயத்தின் சூட்சமாக கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். இந்த வேலையை இந்த திதியில் இருக்கக்கூடிய உடல் சூடு செய்யும். கருச்சிதைவுகளுக்கு அது காரணமாக இருக்கும். கருச்சிதைவுகளும் இந்த திதியில் பிறக்கலாம், பிறந்தவங்களுக்கு இருக்கலாம். அல்லது இப்போ நிறைய பேர் திருமண தடை வந்திருக்கு. இதில் திருமணம் என்னத்தினால் ஆகலை அப்படிங்கிறது அப்படின்னு போட்டு பயங்கரமாக குழப்பி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் என்ன விஷயம் அப்படின்னீங்கன்னா, குழந்தை சந்ததிகளை தடுக்கிற விஷயம். கல்யாணமே ஆகலைன்னா சந்ததி அப்படிங்கிற விஷயத்தையே யோசிக்க முடியாது இல்லையா? இந்த இடத்துலையே நிறுத்திடும் நிறைய பேர்த்த. இது முருகப்பெருமான் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவர்களாக இவர்கள் இயங்குவதற்கு, இந்த திதிசூன்யத்தை நீக்குவதற்கு அந்த இதுபோக தலைப்பகுதியில் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, தலைப்பகுதியில் நெற்றி பொட்டில் குளிர்காலங்கள் எல்லாத்துக்குமே வரும்னா கூட இவங்களுக்கு அதிகப்படியாக பச்சை தண்ணி ஊற்ற மாட்டாங்க, சுடு தண்ணி தான் பெரும்பாலும் ஏற்றுக்கும். இந்த சூடான விஷயங்கள் சாப்பாட்டிலிருந்து எல்லாத்தையும் எடுத்துக்குவாங்க. இது ஒரு குணாதிசயம்னாலும் திதி எப்படி வேலை செய்யும்னா இந்த டேஸ்ட் விரும்பும். அந்த குளிர்ச்சியான விஷயங்கள் இவர்களுக்கு ஒத்து வருவதில்லை. சூடான விஷயங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். வேகமாக மனிதர்களாக இவர்கள் இயங்குவார்கள், தடாலடியாக பேசுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த திதியில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய தூரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களின் விளைவாக இவர்கள் உடல் உஷ்ணம் இருப்பார். அடி வயிற்றுல ஒரு சூடு இருக்கும், ஜீரணத்தன்மையில் ஒரு விஷயங்கள் மாற்றங்கள் தரும். இந்த திதி இது மேலே வேணும். வாழ்வியலில் சந்ததிகளை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இது பெண்ணுக்குள்ளேயோ ஆணுக்குள்ளேயோ வந்து இந்த திதியினால் சந்ததிகள் தாமதமாகும் அல்லது திருமணமே தாமதமாகும். திருமணம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் தாமதம் அல்லது சந்ததிகளால் தாமதம் அல்லது கருச்சிதைவு அது மாதிரியான விஷயங்கள் நடந்து அதனால் தாமதம், இப்படிப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்கும்.
இன்னொன்று என்னென்னா, இதில் கொஞ்சம் அதிகார தோரணையுள்ள குடும்பங்களில் இவர்கள் பிறக்கிறார்கள் அல்லது அதிகார தோரணையுள்ள இடங்களுக்கு இவர்கள் சுலபமாக வந்து விடுகிறார்கள். ஆனால் மனநிறைவான இடத்துக்கு போக முடியாமல் சந்ததிகளை குறித்து இந்த விஷயம் இருக்குங்களா, திருமணம் தாமதமாகுதுங்கிறதையோ அல்லது சந்ததிகள் கிடைக்கிறது லேட் ஆகுதுங்கிறதையோ சமூகம் சுட்டி காட்டி ஒரு காயமாக்கலாம் இவங்களை. அதே நேரத்தில் இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஹியூமோக்ளோபின் கம்மியாகிறதுங்கிற விஷயம் இருக்குல்ல, இதில் கூட ஒரு சின்ன டிராபேக் வந்தாலும் இந்த திதியில் சுலபமாக இதில் வெளியே வருவாங்க. ஹியூமோக்ளோபின் வந்து 11,000 சில்லறைன்னு சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதில் கூட மறுபடியும் மீட்டு மறுபடியும் வருவாங்க. ஏன் இப்படி மீட்கிறாங்க? இந்த தடவை பாசிட்டிவ் இருக்கும்போது நியூட்ரலுக்கு கொண்டு வந்து அடுத்து பாசிட்டிவ்கள் போயிடலாம். நெகட்டிவ் அதை சொன்னேன்னா நியூட்ரலுக்கு கொண்டு வந்துட்டு இந்த பாசிட்டிவ் என்னென்னா, எந்த ஒரு தீய சக்தியையும் இந்த திதியை வைத்து வெல்ல முடியும். மற்ற திதிகளில் இல்லை அந்த விஷயம். இந்த திதியில் எந்த ஒரு தீய சக்தியையும் எந்த ஒரு தீய விஷயங்களையும் வெற்றி கொள்வதற்கான அந்த விஷயங்களை தனக்கு சாதகமாக மாற்றக்கூடிய ஆற்றலோடு இந்த விஷயம் நெகட்டிவ் எல்லாத்தையும் பாசிட்டிவாக மாற்ற முடியும். இந்த திதியில் வரக்கூடிய யுத்திகளை பயன்படுத்தி செய்ய முடியும். இந்த சூரியன் அப்படி ஹெல்ப் பண்ணிடுவார். அதே மாதிரி செவ்வாய் துவம்சம் பண்ணிடும். யுத்த காலத்தில் நிற்கும், யுத்த காலத்தில் முதலாளாக நிற்கும். அந்த யுத்த காலத்தில் நிற்கிற செவ்வாயை வெற்றி கொள்வது அத்தனை சுலபம் அல்ல. ஏன்னா இடையில அவங்க அந்த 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 ஆற்றல் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தான் நிதானத்துக்கு வருவாங்கங்கிற மாதிரி ஒரு ஆற்றல் வேகம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இதை உந்துதல் தள்ளுகிறது செவ்வாய் தான் தள்ளும். இதில் தலைமை பண்பில் டிஸ்டர்பன்ஸ் ஆகலாம். அப்பா அதாவது ஒரு சில லக்னங்களுக்கு வந்து தந்தை அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் பாதிப்படையலாம். ஒரு சில லக்னங்களுக்கு மட்டும் இந்த திதியில் பிறப்பவர்கள் ஒரு சில லக்னங்களுக்காரருக்கு இந்த திதி சூன்யத்தின் விளைவாக தந்தையை விட்டு தந்தை அல்லது இல்லாமல் போவது, தந்தையை இழப்பது அப்படிங்கிற விஷயத்தை ஒரு சில ஏதோ ஒரு ரேராக சிலருக்கு நடக்கும். சகோதர வகைகளில் ஒரு முரண்பாடு இந்த திதியில் பிறப்பவருக்கு ஆரம்ப நிலையில் இந்த திதி தோசை நிவர்த்தி வரைக்கும் சின்னதாக இருக்கும். அது எப்படி இருந்தாலும் சரியாயிரும். இதில் என்ன அப்படின்னா ஒரு சில லக்னங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறோம். இதே சிம்ம லக்னமெல்லாம் இருக்குது அப்படின்னா லக்னாதிபதியை திதி சூன்யம், பாக்கியாதிபதியை திதி சூன்யம். ஆனாலும் போராட்டங்கள் அதிகமாக இருந்தாலும் வெற்றிகள் நிச்சயமாக வந்துடும். இவங்களுக்கு பாசிட்டிவ் ஒரு கட்டத்தில் வந்தே தீருங்கிற மாதிரி ஒரு விஷயமாயிரும். நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கொள்வதற்கு இந்த விஷயத்தை இந்த திதியில் செய்யலாம். இதற்கு ஒரு விஷயம் பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயம் முருக வழிபாட்டில் இருக்குது. அதில் சூட்சும விஷயங்கள் நிறைய இருக்குது. விஞ்ஞான ரீதியாக சஷ்டி திதி கெட்ட அணுக்களை நல்ல அணுக்களையும் இரத்தத்தின் அளவு விஷயங்களையும் மாற்றங்களை கொடுப்பதற்கு இந்த திதியை பயன்படுத்தி மாற்றலாம். உடல் அளவில் இருக்கக்கூடிய அசுத்த விஷயங்களை மருந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற விஷயமாக இதை பயன்படுத்திக்கலாம். அசுத்தமான விஷயங்களை வெளியேற்றுவதற்கு பயன்படுத்திக்கலாம். இரத்தம் உற்பத்தி ஆவதற்கான விஷயங்களில் முதல் முயற்சிகளை இந்த திதியில் செய்தால் வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் மருத்துவ ரீதியாக எடுத்துக்கொள்ளுகிற உணவுகளுக்கும் இது பெரிய சூப்பரான திதி. இதில் பாசிட்டிவ் இது இருக்கும். ஆனால் வாழ்வியலில் ஏற்படுகிற அந்த சந்ததி குறித்த விஷயங்கள் மட்டும்தான் டிராபேக்கு, பின்னடைவு. இந்த பின்னடைவை கூட சரி செய்வதற்கு முருக வழிபாட்டில் பல சூட்சமங்கள் இருக்கிறது. விரதங்களில் கடுமையான விரதமாக சஷ்டி விரதம் இருக்கிறது. அது போக நோயற்ற விஷயங்கள், முருகனை சார்ந்துட்டாவே நோயற்ற விஷயங்கள் வந்துடும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அருளக்கூடியவன் முருகப்பெருமான். இதில் என்ன அப்படின்னா, அதிகாரம் இதுக எல்லாமே இருந்தாலும் இந்த சந்ததிகளை சுட்டி காட்டி ஒரு சின்ன பின்னடைவை இந்த சமூகம் இவர்களுக்கு கொடுக்கும். அப்படி கொடுப்பது மட்டும்தான் இவங்களுக்கு டிராபேக்காக இருக்கும். இது போக பாக்கியத்தில் பெரும் தொழில் சார்ந்து பெரிய அளவில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் சனி பகவானோடு சேருவது அப்படிங்கிற விஷயம் இருந்தால் தொழிலில் டிராபேக் வரும், பின்னடைவு வரும். அது மாதிரியான விஷயங்கள் சிலருக்கு சில ஜாதகங்களில் ஒரு சில விஷயங்கள் மாறலாம். ஆனால் மெயின் மேட்ரு இதுதான். இந்த விஷயத்தை கொடுப்பது தான், இந்த விஷயத்தை வாரிசுகளை உருவாக்குவது தான் இந்த திதியின் சவாலாக இருக்கும். நிறைய நேரம் பேசியிருக்கோம், 11 நிமிஷம் பேசிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள் முடிச்சிருந்துச்சுன்னா. இன்னொரு காணொளி காணுவோம். நிறைவாக செய்திருக்கிறேன் என்று நம்புகிறேன். எப்போதும் போல் ஆதரவு கொடுங்கள். இன்னொரு காணொளி காண்போம். நன்றி, வணக்கம்.